ஜி.கே.நாகராஜ், இந்த தரவுகள் இன்னைக்கு பொருளாதார ஆய்வறிக்கையில கொடுத்திருக்கிறதே நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி மேனிபுலேட் பண்ணி கொடுத்திருக்கிறீங்க. வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த பரவலான வளர்ச்சியா இருக்கணும், அன்ஆர்கனைஸ்டு செக்டார் வளர்ந்துருக்கணும். ஆனால் வளர்ச்சிங்கிறது வந்து திரும்பவும் கார்பரேட்டுகளுக்கானதும் பெரிய முதலாளிகளுக்கான வளர்ச்சியா இருக்கு. அதை எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியா பார்க்க முடியும்னு கேட்கிறார் விளாதிமிர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய வளர்ச்சி கடந்த 10 ஆண்டுகள்ல வியப்பில் ஆழ்த்திய வளர்ச்சி. ஏன்னா கொரோனா தாக்கத்துல சாதாரணமா இல்லை, பல நாடுகள் திவால் ஆயிடுச்சு. இன்னைக்கும் கூட யூகே போன்ற நாடுகள்ல மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவு. ஆனா அதையெல்லாம் தாண்டி made in India, make in India, சுய சார்பு, இது மாதிரி பல்வேறு திட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து இன்று இந்தியா பொருளாதாரத்திலேயே, இந்தியாவுடைய பொருளாதாரம் இன்றைக்கு 7ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வந்து ஒரு உலகத் தலைவர்கள் எல்லாம் போற்றுகின்ற ஒரு நாடாக. ஏன்னா ஒரு நாட்டுல நீங்க நிதி இல்லைன்னா, ஒரு வருவாய் இல்லைன்னா, ஒரு வளர்ச்சி இல்லைன்னா எந்த தலைவரும் மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு சமீபத்துல கூட நம்மளுடைய ரஷ்யாவுல மோடி அவர்கள் சென்றது, இத்தாலியில சென்றது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி. அந்த வளர்ச்சி இல்லை அப்படின்னா நீங்க வந்து நிச்சயமாக மற்ற நாடுகள் நம்மளை மதிக்காது. இன்னொன்று, இன்னைக்கு நேற்று வெளியான இந்த பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ், நம்மளுடைய உடைய அரசு நிறுவனங்களுடைய வருமானம் வளர்ச்சி பயங்கர வியப்பில் ஆழ்த்தி இருக்கிறது. நீங்க எஸ்பிஐல இருந்து, ஓஎன்ஜிசியில இருந்து, ஐஓசியில இருந்து, எல்ஐசியில இருந்து, கோல் இந்தியாவில இருந்து, பிபிசிஎல் இருந்து, என்டிபிசிஎல் இருந்து நீங்க கணக்கு எடுத்தீங்க அப்படின்னா எல்லாத்துடைய அந்த வருமானம் ஏறக்குறைய 5 லட்சம் கோடிக்கு ப்ராஃபிட்ஸ் நினைக்கிறாங்க டோட்டலா பல அரசு நிறுவனங்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வியப்பில் ஆழ்த்திய வளர்ச்சி தமிழ் இந்தியாவில் இருக்கிறது.
சரி சார், நீங்க சொல்றீங்க சிறப்பான வளர்ச்சி, ஸ்திரத்தன்மையுடனான வளர்ச்சி.
அப்புறம் கட்டுமானத்துறை
நீங்க சொல்ற மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து இவ்வளவு கெயின் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட்ல 5 லட்சம் கோடி ப்ராஃபிட் காமிச்சிருக்கிறாங்க. டாக்ஸில் வந்து நாம் பெருமையோட சொல்கிறோம், இவ்வளவு டாக்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம், ஜிஎஸ்டின்னு ஆண்டுக்கு இலக்கை விட அதிகம், அல்லது இத்தனை லட்சம் கோடி, இத்தனை பில்லியன், இத்தனை மில்லியன்லாம் சொல்லிக்கிறோம். நம்பர்ஸ்குள்ளே நான் போகலை, ஆனால் நம்ம இதெல்லாம் பெருமைகளில் சொல்கிறோம் இல்லையா? இது மக்களுடைய பார்வையில் மக்களுக்கான திட்டமா, அல்லது மக்களை வந்து அவர்களுடைய தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் வளரக்கூடிய இடத்துலையோ வேலை வாய்ப்பை பெருக்கக்கூடிய இடத்துலையோ இருக்கா அப்படின்னு கேட்டால் அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, இப்போ சமீபத்துல ஒரு அறிக்கை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க.
ஏறக்குறைய 4.7 கோடி பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது, வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு அறிக்கை. சமீபத்தில் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. RBI கொடுத்தது தொழில் சார்ந்தது. நரேந்திர மோடி அவர்கள் 8 கோடி பேருக்கு புதிதாக வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிற தகவலை அவங்க கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு சுயசார்பு மூலமா பல இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இளைஞர்கள் முன்னால் வந்து பல தொழிலை முன்னெடுக்கிறாங்க. நீங்க சமீபத்துல நீங்க கோயம்புத்தூர் நடைபெற்ற இன்டெக், கொடிசியா போன்ற அக்ரி இன்டெக் இந்த மாதிரி பல இடத்துக்கு போனாலும் புதிது புதிதாக ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனியும் 4 பேர் 5 பேர்.
சார், நீ உங்க அறிக்கையிலே சொல்றீங்க, என்னோட கேள்வியை இலகுவாக்கிட்டீங்க. தனியார் முதலீடுகள் அதிகரிச்சிருக்குது. அப்ப தனியார் முதலீடுகள் அதிகரிச்சிருக்குங்கிறத அரசு எப்படி அதை பெரிய சாதனையாக சொல்லிக்கொள்ள முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை, இன்னைக்கு நீங்க நிதி ஆயோக் ஒரு தரவு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பல இடங்கள்ல முன்னிலையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு செய்தியெல்லாம் இன்னைக்கு பத்திரிகைகளோட முதல்வர் அவர்கள் பெருமையா பேசிட்டாங்க. இன்னைக்கு தமிழகம் இந்த இடத்துல நிக்குது அப்படின்னு. சுகாதாரமாகட்டும், கல்வியாகட்டும், சுகாதாரம் சார்ந்த மருத்துவம் ஆகட்டும், பல்வேறு விஷயங்கள்ல இன்னைக்கு தனியார் பங்களிப்பு தான் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. இன்னைக்கு மருத்துவமனைகள் கோவையில, சென்னையில பல இடங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து வந்து இங்க வந்து பயன்பெறுகின்ற அளவுக்கு, இங்க வந்து நம் மருத்துவம் செய்கின்ற அளவிற்கு இன்னைக்கு வந்து மருத்துவத்துறை மிகச்சிறப்பாக தமிழகத்தில் மேலோங்கி இருக்கிறது. அதே மாதிரி நீங்க கல்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு பல கல்லூரிகள், 500க்கும் மேற்பட்ட கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் மிக மிக சிறப்பாக நீ கல்வியை கொடுத்து கொண்டிருக்கு. பள்ளிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல பள்ளிக்கூடங்கள் நீங்க எல்கேஜில இருந்து யூகேஜில இருந்து தனியாருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நிதி ஆயோக் போன்ற திட்டங்கள் சொல்றப்போ
அதுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை பெருமை எடுத்துக்க முடியாது அப்படின்னீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கும் பொருந்துமே சார், மத்திய அரசுக்கும் பொருந்துமே.
அதான் சொல்றேங்க, நீங்க வளர்ச்சி எல்லாத்துக்கும் அப்படின்னா எல்லாத்தையும் அரசு செய்யணுங்கிறது பாசிபிள் கிடையாதுல்ல. எல்லா விஷயத்திலயும் அரசு, சில விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயங்கள் எடுக்கணும், சில விஷயங்கள் கார்பரேட்டுக்கு விடணும். அதுதான் வேலையை இலகுவாக்கும்.
நேரத்தில்
ரயில்வேல சுகாதாரம் இருக்கிறது. சுகாதாரம் எப்படி இருந்தது, இன்றைக்கு மாறி இருக்கிறது. சில விஷயங்கள் நம்ம வெளியே கொடுக்கிறப்ப இலகுவாகிறது.
இல்ல, சுகாதாரத்துல என்ன மாற்றம் பெரியதா இந்தியா முழுவதும் இன்றைக்கு நடந்திருக்கு? இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிம்ல பண்ணோம், இதெல்லாம் மோடி 2.0 செய்யப்பட்டது. மோடி 3.0 நாளைக்கு இப்படியான ஒரு பெரிய சேஞ்சஸ் வரப்போகுது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவர் விளாடிமிர் சொன்னது மாதிரி அதுக்கான ஜிடிபியில் அதுக்கான பர்சன்டேஜே குறைச்சிருக்கிறோம். நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளவு குறைச்சிருக்கிறோம், எஜுகேஷனுக்கு ஏற்கனவே இங்கே வைக்கக்கூடிய முக்கியமானது பத்திரிகையாளர்கள் அல்லது பொருளாதார வல்லுநர்கள் வந்து ஹெல்த்துக்கும் எஜுகேஷனுக்கும் ஜிடிபிலேருந்து அதிகமாக ஒதுக்கணும் பர்சன்டேஜை அப்படின்னு. ஆனால் நம்ம குறைவாக ஒதுக்குறதுலேருந்தும் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம குறைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து நம்ம தன்னிறைவோட இருக்கிறோம்னு சொல்ல முடியும்?
இல்ல, பர் கேபிட்டா இன்கம் வந்து இந்தியாவுல குறைவுதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இங்க மக்கள் தொகை மிக அதிகமான நாடாக இந்தியா இருக்கிறது. சீனாவை நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மோடி அவர்கள் பிரதமர் சொன்னது மாதிரி 80 கோடி மக்களை நம்ம வந்து வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டி இருக்கிறது.
அப்ப
எங்களுடைய முயற்சியின்
விலாதிமிர் வந்து சொல்றாருல்ல, இந்த டேட்டாவை ஏன் தவறுங்கிறதுக்கு 3 காரணம் சொன்னார். அது நான் முக்கியமான காரணமா எடுத்துக்கிறேன். ஏன்னா அதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற கண்ணாடி. மற்ற டேட்டா பேசுறதெல்லாம் வல்லுநர்களுக்கு புரியும், மக்களுக்கு புரிகிற ஒரு டேட்டாவை எடுத்துக்கிறேன். நாம 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதன் அடிப்படையிலேயே இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம கணக்கிடுறோம். அதை வச்சே தான் இங்கே டேட்டாக்கள் ரெடி பண்ணப்படுது. இன்னைக்கு யாரு பணக்காரராயிருக்கா, இன்னைக்கு யாரு ஏழையாயிருக்கிறா, இன்னைக்கு என்ன சூழல் இருக்கு, எவ்வளவு புதிய குடும்பங்கள், அதாவது இன்னைக்கு நியூட்ரல் ஃபேமிலிஸ் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்படியாக இருக்கும் பொழுது அந்த புதிய கணக்கெடுப்புகளுக்குள்ள நாம இதையெல்லாம் பொருத்தி பார்த்துருக்கிறோமா அப்படிங்கிற இடத்துல இருந்தே அப்ப நாம கொடுக்கிற தரவுங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டான தரவு தான். நம்ம ஏற்கனவே எடுத்த சென்சஸ் அடிப்படையில தான் கொடுக்குறோம். சமீபத்திய சென்சஸே இல்லைங்கும் போது நம்ம எப்படி இதை வந்து சரியான ஒன்றா சொல்லிட முடியும்?
இல்ல உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பிரதமர் அவர்கள் சொன்னாங்க, நாங்க கடந்த 10 ஆண்டுகள் கடந்த கால ஆட்சியில செய்யப்பட்ட தவறுகள், கொட்டப்பட்ட கழிவுகள், இதை சரி பண்ண எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, இதை நாங்க சரி பண்ணிட்டோம். அடுத்த 5 ஆண்டுகள் 3 ஆண்டினுடைய 3.0 என்பது அடுத்து வளர்ச்சியை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத அறுதியிட்டு காமிச்சாங்க. போன பேச்சுல கடைசி அவங்க பேசிய பொழுது மிக தெளிவாக தேர்தலுக்கு முன்பு கூட அதை சொன்னாங்க.
சார் 10 ஆண்டு நான் பிரதமர் சொன்ன வேர்டையே யூஸ் பண்றேன். 10 ஆண்டுகள் ஒரு ஆட்சி, அதுவும் மெஜாரிட்டியோட இருக்கையில உங்களால வந்து ட்ரைலரா தான் காமிக்க முடிஞ்ச ஒரு விஷயத்த இப்ப எப்படி சார் நீங்க கூட்டணி ஆட்சியில பிரம்மாண்டமான திட்டங்களை கொண்டு வர முடியும்?
நீ கூட்டணி ஆட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மந்திரி சபையிலேயோ எங்களுடைய அமைச்சரவையிலேயோ அல்லது மற்ற இதுலயோ மாற்றங்களை காண முடிஞ்சுதா? எங்களுடைய கூட்டணியில் இருக்கிற தலைவர் எல்லாருமே வளர்ச்சியை நோக்கி எங்களோடு பயணம் செய்கின்றார்கள்.
நான் கூட்டணி அரசியலை கூட பேசல, நீங்க கூட்டணிக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, அது கூட எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் அதை ஒரு ஓரமா வச்சிடறேன்.
அந்த வகையில
நான் அந்த கேள்வியை கூட ஓரமா வச்சிடறேன். 10 ஆண்டுகள்ல உங்களுக்கு செய்ய முடியாத ஒன்றை இந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் எப்படி செஞ்சிட முடியும்னு சொல்லுங்க. 10 ஆண்டுகள்ல அவ்வளவு சுத்தம் செய்திருக்கிறீர்கள் இந்தியாவனா, என்னென்னலாம் சுத்தம் செஞ்சு எந்தெந்த துறையெல்லாம் மேல தூக்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அதான் சொல்றேன், 10 ஆண்டுகள் அதாங்க, நீங்க 10 ஆண்டுகள்ல நாங்க முதல்ல இன்னைக்கு விவசாயிகளுக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் கிசான் சம்மான் நிதி, அதாவது கௌரவ நிதின்னு விவசாயிகளுக்கு ஒவ்வொரு விவசாயிகளையும் தேடி எடுத்து 6,000 ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல சேர்த்தோம். இது வந்து விவசாயிகளோட
பயிர் காப்பீடு திட்டம்லாம் எப்பயோ வந்துருச்சு சார்.
விவசாயம் முதல்ல அடையாளப்படுத்துறது. 11 கோடி விவசாயிகளை இந்தியா முழுவதும் அடையாளப்படுத்தியிருக்கிறோம் ஜன்தன் வங்கி கணக்கு மூலமாக.
விவசாய கடனையே அவங்க பீரியட்ல ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க. விவசாய கடனை ரத்து பண்ணோம், கல்வி கடனை ரத்து பண்ணோம் அப்படின்னு எதையாவது ஒண்ண சொல்லுங்க.
அதாங்க, நீங்க ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணுங்க. நம்ம குடும்பமாகட்டும் நம்ம நாடாகட்டும், நீங்க பொருளாதாரம் கையை மீறி செலவு போயிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி நடைபெறும்? ஒரு குடும்பத்தால எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? இந்தியாவுக்கு நிலைமை அது பொருந்தும். ஒருத்தர் மீன் பிடித்து கொடுக்குவது என்பது வேறு, மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது என்பது வேறு. நரேந்திர மோடி அவர்கள் இந்த மக்களுக்கும் நாட்டுக்கும்
இங்க மீன் பிடிக்கவே கற்றுக் கொடுக்கலையே நாம.
மீன் பிடிக்க கற்றுக்கொண்டு கொடுக்க, அதாங்க இன்னைக்கு இவ்வளவு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், இவ்வளவு தொழிற்சாலைகள், made in India, make in India, digital India,
அது அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல்ஸ்ல இருந்து வர்றாங்க சார்.
இத்தனை வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் ஏன் சொல்றோம்? ஏன் வந்து இந்தியான்னு ஏன் அந்த பாயிண்ட்டுக்குள்ள போறோம்? சுயசார்புன்னு ஏன் சொல்றோம்னா, தயவு செய்து நீங்கள் உங்களை முதலாளிகளாக மாற்றிக்கொள்ளுங்க.
நேரம் தரேன் விளாதிமிர், நேரம் தரேன்.
நீங்கள் உங்களை வந்து முதலாளிகளா மாத்திக்கங்க அப்படிங்கிறாரு. அதான் அதான் ஓகே.
சார், அவங்க அவங்கள முதலாளிகளா மாத்திக்கலாம் சார். அதை தாண்டி இங்க ஒரு உலகம் இருக்குல்ல. அதாவது அவர் அம்பானியுடைய, நான் அந்த தனிநபர் சார்ந்து அதை விமர்சனமா எடுக்கல, ஒரு கார்ப்பரேட் முதலாளியுடைய 0.5% உடைய வெல்த்தை வச்சு நம்ம ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாத்தையும் தரவுகளையும் பார்க்கக்கூடாது. ஒரு சாமானியருடைய வெல்த்தில் 0.5%ங்கிறது எவ்வளவு அப்படிங்கிற அடிப்படையில இருந்து கணக்கு பண்ண வேண்டியது இருக்குது. இங்க அமைப்பு சாரா தொழிலில் இருக்கிறவங்களுடைய நிலைமை இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு ஒரு வாதத்தை வைத்தார். அது ஒரு நீண்ட கட்டுரையாக இன்றைக்கு எல்லா இணையதளங்கள்லையும் இருக்குது.
இல்ல, அதுல மாற்றுக்கிறது இல்லைங்க. நான் உண்மையிலேயே அதை நான் வந்து மறுத்தெல்லாம் பேசல. நீங்க அதானி அம்பானி பற்றி குறிப்பிடுறீங்க. அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி கஷ்டப்பட்டு அவங்க தொழிலை முன்னெடுத்தாங்க, பல உதாரணங்களை சொல்ல முடியும். நீங்க அதானி அம்பானி குறித்து பேசுறீங்க. இன்னைக்கு அமேசான் போன்ற கம்பெனிகள் உள்ள வந்திருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். டாடா அவர்கள் இந்தியாவுக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். இவர்கள் எல்லாம் இந்தியாவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இந்தியாவுக்காக தொழில்களாக
அப்படி இல்ல, இந்தியாவிற்கு வாழ்ந்தால் கார்ப்பரேட் டாக்ஸ் ஏன் வந்து குறைஞ்சுது, நாம் அதுல என்ன முதலீடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அந்த கார்பரேட்
நீங்க அவங்களுக்கு வரியை நீங்க குறைக்கிறீங்க, ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய நமக்கான கெயின் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு டேட்டா புள்ளி விவரங்களோட சொல்றாரு விளாதிமிர்.
தொழிற்சாலைகளுடைய வளர்ச்சி, தொழிலினுடைய வளர்ச்சி, இது குறித்து பெரிய ஆய்வு நடத்தி இன்னைக்கு ஜிஎஸ்டியுடைய வருவாய் மிக அதிகமாக மிகச்சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக என்ன யோசிக்கிறாங்க, இந்த வருவாயை, இந்த வர்ற வருமானத்தை சமநிலைப்படுத்தி எப்படி பிரித்து கொடுப்பது அப்படிங்கறது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. நீங்க ஒரு கம்பெனி மேல வரணும் அப்படின்னா அவங்க கொரோனா போன்ற
சார், இந்த ஜிஎஸ்டியை அப்ப இதுக்கு முன்னாடி பெருமைப்பட்டப்பெல்லாம் ஏன் சார் அதை பிரிச்சு கொடுக்கல? இப்பதான் நீங்க வந்து பிரிச்சு கொடுக்குற இடத்துக்கு வர்றீங்க. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் நீங்க ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ்னு கொண்டு வந்த நாளிலிருந்து பட்ஜெட் அன்றைக்கும் பொருளாதார ஆய்வறிக்கை அன்னைக்கும் நாம கேட்கிற வார்த்தை டாக்ஸ் வந்து அதிகம் வந்திருக்கிறது, இலக்கை எட்டி இருக்கிறோம், இது வந்து நம்மளுடைய சாதனை, பெருமை மிகு ஒரு முக்கியமான விஷயம், அப்படிதானே நம்ம பட்டியலிடுறோம். அப்ப அதுலேருந்து இவ்வளவு நாள் பிரிச்சு கொடுத்தது என்னன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லைங்க, அந்த ஸ்டெபிலிட்டியை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? பார்த்ததுக்கு அப்புறம் தானே முடிவு செய்ய முடியும். அதான் இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி நம்ம கையில கிடைச்சிருச்சு, கையில ஒரு கணக்கு கிடைச்சிருக்கு, அதை எப்படி பகிர்ந்தளிப்பது? சில இடங்கள்ல வந்து டாக்ஸ் எங்களுக்கு 12% அதிகமா இருக்கு, 5%
10 வருஷம் கணக்கெடுக்கவான்னு கேட்க மாட்டாங்களா சார்? இன்னைக்கு தான் உங்க கையில கணக்கு கிடைச்சிருக்குன்னா அப்ப இ கவர்னன்ஸோடைய நிலைமை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
ஒரு தொடர்ச்சியான, நான் முடிச்சிடறேன், இது ஒரு தொடர்ச்சியான மாற்றங்கள்ங்க. ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் ஒரே நல்லா மாற்றிட முடியாது, ஒண்ணு ஒண்ணு லிங்க் உடையது, ஒவ்வொரு தொழிலும் சார்ந்தது. நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ஜாப் ஒர்க் சார்ந்திருக்கும், அல்லது வந்து பினிஷிங் சார்ந்திருக்கும், இப்படி பல்வேறு சார்பு உடையது. இதை மெல்ல மெல்லத்தான் ஆய்வு செய்ய முடியும். அதை நோக்கி தான் அரசாங்கம் போய்கிட்டு இருக்கு. அதை நோக்கி தான் பல இடங்கள்ல இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிரைண்டருக்கு வந்து டாக்ஸ் அதிகமா இருந்தது. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன் போய் சொன்னாங்க, உடனடியாக கிரைண்டருக்கான டாக்ஸ் குறைக்கப்பட்டது, ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டது. விவசாயிகளுக்கான டாக்ஸஸ் அதிகமா இருந்தது, பைப்பு பம்ப்ஸ் அது குறைக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நிலைமைக்கு ஏற்பதான் மாற்ற முடியும்.
சார்? இது அதாவது ஒவ்வொரு முறையும் அது கோரிக்கை, அது நாப்கின் கூட அப்படிதான் சார், கோரிக்கை வைத்து நாப்கின்களை அனுப்பி போராட்டம் நடத்தி பெண்களுக்கான மகளிருக்கான துறை அமைச்சகத்துக்கு அனுப்பி இப்படியெல்லாம் தான் குறைக்க வைக்கப்பட்டது. அத்தியாவசிய பொருட்களுக்காக குறைக்க வைக்கப்பட்டதெல்லாம் இப்படிதான் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு விற்கிற விலைவாசி தனிநபரால் சமாளிக்க முடிகிறதா? அவருடைய தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருந்தா தானே சார் சமாளிக்க முடியும். அதுவும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிற டே டு டே தினசரி வாங்குற வெங்காயம் தக்காளி கூட இன்னைக்கு ஒரு பெரிய சவாலா தானே இருக்கு
இல்ல, அது நீங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்க வேண்டிய கேள்வி மாநில அரசு தான் கேட்கணும். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், காய்கறிகள் விலை இங்கேயும் குஜராத்லயும் எவ்வளவு கம்பேர் பண்ணி நான் சொல்ல முடியும், எவ்வளவு குறைவா இருக்குது குஜராத்ல அப்படின்ட்டு.
சார்.
இன்னைக்கு முடிச்சிடறேன் ஒரே நிமிஷம். நீங்க விவசாயிகளுக்கான திட்டங்களை 530 கோரிக்கைகள் அறிக்கைகள் கொடுத்தாங்க திமுக. நாங்களே விவசாய பொருட்களை வாங்கி நாங்களே விற்பனை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு இடைத்தரகர்கள் தான் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க, விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாயிகளிடமிருந்து இடைத்தரகர்கள் தான் இன்னைக்கு பொருளை வாங்கி விற்கிறாங்க. இவங்க சொன்னது, நாங்க வந்து கரும்புக்கு இந்த விலை கொடுப்போம், நெல்லுக்கு இந்த விலை கொடுப்போம், நீராதாரத்தை மேம்படுத்துவோம்.
அவங்க சொன்னதுங்கிறத அவங்க செய்யலைங்கிறத அது அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் சார்.
தமிழ்நாட்டுடைய
நீங்க சொன்னது, நீங்க மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சொன்னீங்க, நாளைக்கு பட்ஜெட்ல எதிர்பார்க்கலாமா?
இன்னைக்கு ஒரே ஒரு உதாரணம்
நீங்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்துதான் விவசாய போராட்டத்தை திரும்ப பெற செய்தீர்கள்.
கட்டாயமா எதிர்பார்க்கலாங்க. Let me complete. 2014 ஒரு கொப்பரை தேங்காயுடைய விலை 50 ரூபாய்ங்க ஒரு கிலோ. இன்னைக்கு நாங்க வந்ததுக்கு அப்புறம் 2118 ரூபாய், 54 ரூபாய் பர் கிலோவுக்கு இருந்து 118 ரூபாய் அதிகரித்து குடிச்சுக்கிறோம்.
இன்னும் சொல்ல போனா நீங்க அந்த விவசாயத்திலே இருக்கிறீங்க சார்.
ஆனா அந்த பணம்
நீங்க கொப்பரை தேங்காய் விலைய சொல்றீங்க, கடைக்கோடியில அதை தேங்காவா ஆக்கின அந்த தேங்காய் ஒரு தேங்காவுக்கு கிடைக்கிற விலை விவசாயிக்கு என்னன்னு யோசிச்சோம்னா நீங்க சொல்ற கணக்குலையும் இடைத்தரகர் தான் சார் இருக்கிறாங்க.
இல்லைங்க, கரெக்டுங்க. நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
அப்ப நாளைக்கு தேங்காவுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்துப்பீங்களா
இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு செய்தி பார்த்தேன். இவ்வளவு பாமாயில நாங்க ஆர்டர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து பல டன், பல ஆயிரம் டன்னுக்கு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. பல இடங்கள்ல தேங்காய்கள் வந்து விற்பனையின்றி விலையின்றி கொட்டி கிடக்கிறது. தொடர்ச்சியான அமைச்சரிடமும் தொடர்ச்சி அமைச்சர் சக்கரபாணிகளிடமும் முதலமைச்சருக்கும் நான் மனு அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன், கோரிக்கை மனு வைக்கிறேன். தயவு செய்து ரேஷன் கடைகள்ல தேங்காய் எண்ணெயை நீங்க கொடுக்க ஆரம்பிங்க. தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது சமையலுக்கு பயன்படுத்தலாம், கேரளாவில் பயன்படுத்தப்படுகிறது, ஒரு சாம்பிள் பாருங்கன்னு சொல்லி 3 வருடமாக
சார்? நான் வந்து மத்திய அரசு சார்ந்து ஒரு கேள்வியை எழுப்பும் போது நீங்க மாநில அரசுக்கான ஒரு கேள்வியாக தான் அதை மாத்துறீங்களே தவிர நாங்கள் நாளைக்கு பட்ஜெட்ல இதை சொல்ல போறோம். ஏன்னா நாளைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்டா இருந்தா நீங்க சொல்றது மிக முக்கியமான பாயிண்ட், அதை கொண்டு போய் சேர்க்கலாம். நாளைக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு தானே சார் எதிர்பார்ப்பாங்க மக்கள்.
சொல்றேன், மாநில மத்திய பட்ஜெட்டா இருந்தாலும் மாநில அரசு சார்ந்து இருக்கு இல்லைங்களா? அதை மாநில அரசு செயல்படுத்தலாங்கிறதான முக்கியம். நீங்க மாநில அரசுடைய வளர்ச்சி தானே மத்திய அரசுடைய வளர்ச்சி. நாங்க கொடுக்கிற திட்டங்களை நீங்க செயல்படுத்தாத போது
நீங்க இதெல்லாம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இந்த அரசுக்கு நாங்க இந்த கோரிக்கையை வைக்கிறோங்கிறது ஓகே. நம்ம இதை நீங்க என்ன செய்ய போறீங்கன்னே சொல்லாம இந்த அரசுக்கு நாங்க இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எப்படியான ஒன்றா இருக்க முடியும்?
இல்லைங்க. நாங்க பாரத் தால்னு கொண்டு வந்திருக்கோம், பாரத் ஆட்டான்னு கொண்டு வந்து பல விஷயங்களை கொண்டு போறோம்.
பேசுவோம் சார்,
தமிழ்நாடு அரசு அதை முன்னெடுக்கணும்னு சொல்றேன். அதை நான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் இல்லையா?
நேரத்தர. ம்.